Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் பாப்பா முட்டை வறுவல் கேட்டுச்சு, நல்லா காரசாரமாங்க. அதுக்காக வாணலி வச்சு ஆயில் ஊற்றி அதில் கடுகு, சோம்பு, இந்த பட்டை வகையெல்லாம் இருக்குல்லங்க, அதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் உருவி அதில் போட்டாச்சுங்க. ஒரு பெரிய தக்காளியும் ஒரு பெரிய வெங்காயத்தையும் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, அதை சேர்த்துக்கலாம். இது எதுக்குன்னா அந்த பேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த தக்காளி வெங்காயத்தை அரைச்சி போட்டு அந்த சாந்து இருக்குல்ல, அது சாப்பிட்றதுக்கு அந்த கிரேவியை வந்து நல்லாயிருக்கும். அதனால அதை போட்டுட்டு எண்ணெயில் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இந்த கிரேவிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாங்க. உப்பையும் சேர்த்துட்டு மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை போயிட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ மிக்சி ஜாரை கழுவி இந்த தக்காளி அரைச்சோம்ல வெங்காயம்லாம், அந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி ஊற்றி அந்த கொதிச்சிச்சுன்னா எண்ணெய் தெளிஞ்சு மசாலா பிரிஞ்சு வருங்க. சரியா? கரிஞ்சும் போகாதுல, அதனால தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறது. அந்த மசாலா பிரிஞ்சு வந்தோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா பிரிஞ்சு வந்துருச்சுல, நம்ம வந்து எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை சேர்த்துக்கலாம். 4 முட்டையை வேக வச்சு அவங்க தோலெல்லாம் உரிச்சிட்டு வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டாக கீறி அந்த கொதிச்சுக்கிட்டு இருக்க சாந்தில் வந்து குப்பரை போட்டு வச்சிடலாம். எல்லாம் குப்பரை கடங்க, அடிக்கிற வெயிலுக்கு குப்பரை கடங்க அப்படின்னு சொல்லி குப்பரை போட்டுட்டு அந்த மிளகா சாந்தை மேலே ஆள் அப்படியே எடுத்து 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 ஊற்றினோம்னு வச்சுக்கோங்க, அந்த கிரேவியை நல்லா குடிச்சிட்டு உப்பு புளிப்பு காரத்தோடு படுத்திருப்பாங்க. சரியா? இது மேலே மேலாகல கொத்தமல்லி தலையை தூவி இறக்குனா சூப்பரான முட்டை மசாலா பாப்பா கேட்டது ரெடி. இதை அப்படியே சாதத்தில் போட்டு பாப்பா சாப்பிட்ருங்க. இந்த மாதிரி வறுவல் ஐட்டம் எல்லாத்தையுமே பாப்பா என்ன செய்யும், அந்த சாதத்தில் எடுத்து போட்டு சாப்பிடும். அதுக்கு தான் அது கேட்குறது. ஓகே.